இப்போ சாத்தான்குளத்தில் நடந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் பிரச்சனை வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக ஊடகங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக கொண்டு போய் மக்கள் மனதில் சேர்த்தாங்க. கலைஞர் அவர்களை கைது பண்ணுறப்ப என்ன கைது பண்ணுறாங்கப்பா, என்ன கைது பண்ணுறாங்கப்பா, வாங்கப்பா அப்படின்னு அவர் சொன்னார். அது எப்படி கொண்டு போய் சேர்த்தாங்க? 15% அங்கே இருக்க அலுவலர்கள் சம்பளம், தூய்மை பணியாளர்களுக்கு கட்டமைப்பு மட்டும் தான் செலவு பண்ணணும். மிச்சம் 85% அந்த கோயிலுடைய மேம்பாட்டுக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும். இது சட்ட விதி, சட்ட விதி இது. நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் காலேஜ் கட்டுறோம்னா அப்போ இந்த கவர்மெண்ட்டை பணம் இல்லையா? இதான் எடப்பாடி கேட்குறாரு. தமிழ்நாட்டில் 68,000 பூத்து இருக்கு. இந்த 68,000 பூத்துலேயும் மினிமம் 10 பேர் வந்து சிறப்பானவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான். அதில் மாற்றே இல்லை, பொய் சொல்ல விரும்பல. ஒட்டுமொத்த இந்தியாவிலே 28 மாநிலங்களில் தமிழ்நாட்டை முதன்மை மாநிலன்ற மாதிரி கொண்டு வந்துட்டீங்களா? அப்புறம் எதுக்கு நீங்கள் வீடு வீடாக போய் ஆளை சேர்க்குறீங்க? 70 வருஷமா இன்னும் ஆளையே சேர்த்துட்டு இருக்கீங்களா? இப்போ தான் உங்கள் ஆட்சியில் தேனும் பாலும் ஓடுதே.
2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு மாநாடு நடத்தினார். இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளை வச்சு இந்த மாநாடு நடத்தியிருக்காரு. அவங்க குரலாக நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமாக அவர் சொன்னது என்னென்னா, ஆடு மாடுகளுக்கு வந்து ஓட்டுரிமை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆடு மாடுகள் நீங்கள் பேசுறது பேசுமா? ஆமாம், சீமான் அண்ணா நல்லா பேசுகிறாரு. மாடு சொல்லுமா? மாடுமா அண்ணா வா அப்படின்னு சொல்லுமா? ஆடு மே ஆ ஆ அப்படின்னு சொல்லுமா? என்ன சிந்தனைன்னு இது புரியல.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து 2026 எலெக்ஷன் நோக்கி போயிட்டு இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நார்த்துலேருந்து சவுத் வரைக்கும் சொல்லப்போனால் தமிழ்நாடு எலெக்ஷன் பெரிய ஃபோக்கஸாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து எடப்பாடி வந்து சுற்றுப்பயணம் 234 தொகுதியில் போகணும்னு இறங்கியிருக்காரு. பதிலுக்கு ஸ்டாலினும் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வீடாக வந்து உறுப்பினர்கள் செய்கிறதுல மும்முரம் காட்டுறாங்க. இப்போது இது எப்படி போயிட்டு இருக்குது? இந்த நிலவரம் எப்படி இருக்குது தமிழக அரசியலில்?
இல்லை, இப்போ வந்து எடப்பாடி அவர்கள் வந்து சுற்றுப்பயணம் போகிறது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக போகிறோம். பாரதிய ஜனதா கூட்டணியை வலிமைப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் aiadmk தொண்டர்களும் ஜெல்லாகி மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களெல்லாம் ஆங்காங்கே எந்த மாவட்டத்தில் போகிறாங்களோ அவங்களாம் இணைந்து மிகப்பெரிய லெவலில் ஒரு சுற்றுப்பயணம் போகிறப்ப கடந்த 5 ஆண்டுகளில் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சி என்னென்ன அவலங்கள் செய்தது, மத்திய அரசினுடைய விரோத போக்கை சம்பாதித்து தமிழ்நாட்டுக்கு எந்த நலத்திட்டத்தையும் கொண்டு வரதில்ல, கடன் எவ்வளோ வாங்கி தமிழ்நாட்டை வந்து இந்தியாவிலே முதன்மை கடன் வாங்க மாநிலமாக எப்படி மாற்றிருக்கு, தமிழ்நாட்டுடைய உள்கட்டமைப்பை எதுவுமே சரி செய்யாது, எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காத விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பொது வழியில மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் இந்த சுற்றுப்பயணத்தோட பொதுவான நோக்கம். அதாவது இந்த திமுக இங்கே எப்படி ஒரு வலிமையான கட்சியாக இருக்குது, அது கூட்டணி கட்சிகள் ஒரு 13 கட்சி இருக்குது. அந்த கூட்டணி கட்சியினுடைய ஒவ்வொரு தலைவர்களும் ஒரு ஒரு சேனல் வச்சுருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ காங்கிரஸ் கூட்டணியில் இருக்குது, அதுக்கு வசந்த் டிவி, மெகா டிவின்னு ஒரு சப்போர்ட் சேனல் இருக்குது, இருக்குதா இல்லையா?
கண்டிப்பாக இருக்குது.
அதே மாதிரி திருமாவளவன் கூட்டணி கட்சியில் இருக்கார், அதுக்கு வெளிச்சம் டிவி அப்படின்னு ஒரு டிவி இருக்குது.
வெளிச்சம் டிவி வச்சுருக்கேன். ம்
மதிமுக அவர்களோட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிற வைகோ கட்சிக்கு உங்களுக்கு வந்து மறுமலர்ச்சி அப்படின்ற ஒரு டிவி இருக்குது. கம்யூனிஸ்ட்டுக்கு சொல்லவே வேணாம், நிறைய பேர் வந்து பொது வழியில் இல்லாமல் அவுட்டாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி இந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மிச்சத்தை நான் சொல்ல தேவையில்லை. கலைஞர் டிவி வந்து நேரடியாக வந்து ஆட்சியாளருக்கு சப்போர்ட் பண்ணுற டிவி அவங்க டிவி தான். சன் டிவி சொல்லவே வேணாம், நேரடியாக ஆட்சியாளருக்கு சப்போர்ட் பண்ணுற டிவி தான். சன் டிவியே இந்த இத்தனை டிவிக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு பலமான, ஏன்னா அது நிறைய சேனல் வச்சிருக்கு. இப்போ நான் சொன்னதெல்லாம் இப்போ வசந்த் டிவி எடுத்துக்கினா ஒன்று தான், மெகா டிவி எடுத்தால் ஒன்று தான். ஆனால் சன் டிவி எடுத்துக்கினா சன் நியூஸு, சன் லைஃபு, கே டிவின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய லெவலில் அவங்க பிரச்சார பீரங்கியாக இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே வந்து தமிழ்நாட்டில் தேனும் பாலும் ஓடுற மாதிரியே ஒரு கட்டமைப்பை நோக்கியே நகர்த்துறாங்க. இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட ஒரு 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 அசம்பாவிதமான ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அதை கொண்டு போய் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்காம இந்த அடிமை ஊடகங்கள் தடுக்கிறது.
ம்
எப்படி தடுக்குது? இப்போ சாத்தான்குளத்தில் நடந்த பெனிக்ஸ் ஜெயராஜ் பிரச்சனை வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக ஊடகங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக கொண்டு போய் மக்கள் மனதில் சேர்த்தாங்க.
உண்மைதான்,
கலைஞர் அவர்களை கைது பண்ணுறப்ப என்ன கைது பண்ணுறாங்கப்பா, என்ன கைது பண்ணுறாங்கப்பா, வாங்கப்பா அப்படின்னு அவர் சொன்னார். அது எப்படி கொண்டு போய் சேர்த்தாங்க? கும்பகோணத்தில் ஒரு தீ விபத்து தெரியுங்களா?
தெரியும்.
ஜெயலலிதா பீரியடில் ஒரு கும்பகோணத்தில் சின்ன சின்ன பிள்ளைங்க ஒரு ஸ்கூலில் வந்து தீ விபத்தில் இருக்கிறப்ப திருப்பி திருப்பி அதை போட்டு காட்டி போட்டு காட்டி போட்டு காட்டி மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்த்தாங்க.
ம்
திருச்சியில் வந்து ஒரு பையன் வந்து குழியில் விழுந்துட்டான் அப்படின்றப்ப அதை திருப்பி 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 இந்த ஆட்சியில் அவல் நிலைப்பாருன்னு சொல்லி, ஏன்னா திமுக எப்போதுமே தன்னுடைய ஊடக பலத்தில் இங்கே மேலோங்கி இருக்கிறது.
ம்
திமுக எப்போதுமே தன்னுடைய வார் ரூமை ஸ்ட்ராங்காக வைத்திருக்கிறது. அதெல்லாம் நம்ம பொய் சொல்லக்கூடாது, உண்மை. இங்கே வந்து எந்த ஒரு கெட்ட விஷயம் நடக்காத மாதிரி ஒரு கட்டமைப்பை இவங்க ஏற்படுத்துறாங்களே, அதை உடைக்க வேண்டும், அதை மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து இங்கு திமுக நமக்கு என்ன அநீதி நிலைச்சிருக்கிறது அப்படின்றத கொண்டு போய் பொதுமக்களிடம் சேர்ப்பதற்காக தான் இந்த நடைபயணத்தை பண்றாங்க. அப்போ பொதுமக்கள்கிட்ட இப்போ நேற்று ஒன்றும் இல்லை, முந்தானத்து எடப்பாடி அவர்கள் அருமையான ஒரு வார்த்தை முன் வச்சார். முன்னாடி வந்து யார் அந்த சார்னு வச்சு ஒரு ட்ரெண்ட் ஆச்சு, யார் அந்த அங்கிள் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெண்ட் ஆச்சு. இப்போ முந்தானத்து ஒரு நடைப்பயணிலே சொல்றாரு, அறநிலைத்துறையினுடைய பணத்தை எடுத்து நீங்கள் ஏன் காலேஜ் கட்டுறீங்க அப்படின்னு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்களா? இதனால வரையும் மக்களை விழிப்பா இருந்தாங்களா? ஏன் வக்ஃப் போர்டில் ஒரு பெரிய பணம் இருக்குது, சர்ச்சு சம்மந்தப்பட்ட ஒரு இவங்கெல்லாம் பணம் வச்சுருக்காங்க, சர்ச்சில் பாதிரியார்கள்லாம் வந்து அவங்களோட சம்பாத்தியத்தில் 10% சர்ச்சை கொடுக்குறாங்களா, அந்த பணத்தை நிர்வகிக்கிறது அதுக்கான அமைப்பு மட்டும் தானே வச்சிருக்காங்க, கிறிஸ்தவ அமைப்பு மிஷினரி மட்டும் தானே வச்சிருக்காங்க. அந்த மிஷினரி அமைப்புக்கான பணத்தை எடுத்து நீங்கள் ஏன் காலேஜ் கட்ட மாட்டேன்றீங்க, வக்ஃப் போர்டில் வர பணத்தை எடுத்து காலேஜ் கட்ட மாட்டேன்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை ஃபர்ஸ்ட் எழுப்புறாங்க. அவங்க அப்படியே எழுப்பல எடப்பாடி, நான் சொல்கிறேன். ஆனால் அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு பணத்தை எடுத்து, கோயில் பணத்தை எடுத்து நீங்கள் ஏன் காலேஜஸ் கட்டுறீங்க? அப்போ காலேஜ் கட்டுறதுக்கு பணம் இந்த அரசாங்கத்திட்ட இல்லையா? நீங்கள் உங்களுடைய தந்தையாருடைய சமாதியை வந்து மேம்படுத்தும் 42 கோடி செலவு பண்ணீங்க. பேனா சிலை வைக்கிறோன்னு 81 கோடி செலவு பண்ணுறீங்க. ஆங்காங்கே தலைவர்களின் சிலையை அமைக்கிறோம். இதுவரை நாங்கள் வந்து 66 சிலைகள் தலைவர் சிலையை அமைச்சிட்டோம், 21 நினைவு மன்றம் கட்டின்னு மார்க் தட்டுறீங்களா? அதெல்லாம் யாருடைய பணம்? மக்களுடைய வரிப்பணம். அறநிலைத்துறையுடைய பணத்தை எடுத்து, அறநிலைத்துறையிலோட ஒரு கோயில் சம்பந்தமான பணத்தை எடுத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு 15% அங்கே இருக்க அலுவலர்கள் சம்பளம், தூய்மை பணியாளர்களுக்கு கட்டமைப்பு மட்டும் தான் செலவு பண்ணணும். மிச்சம் 85% அந்த கோயிலுடைய மேம்பாட்டுக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும். இது சட்ட விதி, சட்ட விதி இது. நீங்கள் அதை எடுத்துகிட்டு போய் நாங்கள் காலேஜ் கட்டுறோன்னா அப்போ இந்த கவர்மெண்ட்டை பணம் இல்லையா? இதான் எடப்பாடி கேட்குறாரு. அரசு கல்லூரி நீங்கள் திறக்கிறேன்றீங்க. இப்போ நீங்கள் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். பழனி ஆண்டவர் கோயில் சம்மந்தமான நிதி எடுத்து ஒரு காலேஜ் கட்டுறீங்கன்னா அந்த காலேஜில் கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாமிய மக்களும் போயிட்டு அங்கே ஒர்க் பண்ணாங்கன்னா அறநிலையத்துறையினுடைய பயன்பாட்டு வேறு மதத்துக்கு மடைமாட்டு செய்கிற மாதிரின்னு அர்த்தம். அது அர்த்தம் தானே. ரெண்டாவது என்னன்னா, எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இவங்க என்ன தெளிவாக பிளான் பண்ணுறாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் அறநிலைத்துறை மூலம் வருகின்ற பணத்தை அந்த கோயிலுக்கே செலவு பண்ணி அந்த கோயிலை மேம்பட முடியாமல் அந்த கோயிலை அந்த செலவை அப்படியே மடைமாற்று பண்ணி நாங்கள் காலேஜ் கட்டுறோம், நாங்கள் ஸ்கூல் கட்டுறோம், இந்த இவர் வந்து எடப்பாடி அவர் எதிர்க்கிறாரு, பாஜகவுடைய மாநிலத்தில் நாயுடு நாயன் எதிர்க்கிறாருன்னு சொல்லி தப்பான பரப்புரையை சொல்கிறாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஸ்கூல் கட்டுங்க, காலேஜ் கட்டுங்க, இங்கே உங்களுடைய அரசாங்க பணத்தை எடுத்து கட்டுங்க, அறநிலைத்துறை பணத்தை எடுத்து, கோயில் பணத்தை எடுத்து, பொது சொத்து பணத்தை எடுத்து போய் நான் ஸ்கூல் கட்டினேன் காலேஜ் கட்டுறேன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கோயில் பணத்தை வணிக வளாகம் கட்டுறதற்கோ, கோயில் பணத்தை எடுத்து காலேஜ் கட்டுறதற்கோ, கோயில் பணத்தை எடுத்து ஸ்கூல் கட்டுவதற்கோ எந்த அனுமதியும் கிடையாது. அனுமதியை மீறி செய்கிறாங்க. கோர்ட்டில் போய் நிறைய வாட்டி கூட்டு வாங்கிட்டாங்க. இருந்தாலும் பணத்தை எடுத்து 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 செலவு பண்ணால் அதை தான் நம்ம கண்டிக்கிறோம். அந்த செலவு பண்ணுற அந்த இது விஷயத்தை அப்போ அரசாங்கத்துக்கிட்ட பணம் இல்லையா? அரசாங்கத்தை பணம் இல்லாமல் நீங்கள் ஏன் காலேஜ் கட்ட மாட்டேன்றீங்க? இப்போ 11 மருத்துவக் கல்லூரி எடப்பாடி ஆட்சியில் கொண்டு வந்தாங்கல்ல, பல பாலிடெக்னிக்கில் கொண்டு வந்தாங்களா, ஐஐடி வந்து ஐஎம்லேருந்து எய்ம்ஸ் ஒன்று கொண்டு வந்தாங்க, எல்லாமே கொண்டு வந்தாங்க. நீங்கள் என்ன கொண்டு வந்தீங்க சொல்லுங்கள். இப்போ நாங்கள் ஆர்ட்ஸ் காலேஜ் திறக்கிறோம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லாம் தெரிஞ்சுங்களா? அந்த ஆர்ட்ஸ் காலேஜுக்கு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்லேருந்து விரிவுரையாளர்களும் பேராசிரியர்கள் நீங்கள் போட்டுட்டீங்களா? இன்னைக்கு வரையும் தொகுப்பு ஆசிரியர்கள் தாங்க இருக்கிறாங்க. வேற காலேஜில் வந்தாங்க எடுத்துட்டு இருக்காங்க. யாருக்குமே வேலை இல்லைங்க. இவர் பாட்டு ஸ்கூல் காலேஜ் திறக்கிறதா பாடம் நடக்கணுமா இல்லையா? அப்போ இது வந்து அடிப்படையாக இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மக்களிடம் கொண்டு போய் எடப்பாடி அவர்கள் சேர்ப்பதற்காக தான் நடைப்பயணம் பண்ணுறாங்க. அதற்கு பாஜக உறுதுணையாக இருந்து இங்கு நம் மக்கள் வந்து விழிப்புடன் வந்து இந்த ஆட்சியை நம்ம அகற்றத்துக்கு என்னென்ன பண்ணணும், நமக்கு எவ்வளோ அவலங்களை சந்திச்சிட்டு இருக்கோம், நம்மளை ஏமாற்றி இங்கு தேனும் பாலும் ஓடுகிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய திமுக அடிமை ஊடகங்கள் அந்த எம்பிக்கு ஒரு ஒரு சீட்டை கொடுத்து ஜெயித்து நம்மளை வந்து மொட்டை அடிக்கிறாங்க அப்படின்றத கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் இந்த நடைப்பயணம்.
இந்த நீங்கள் நடைப்பயணத்தை பற்றி சொல்லிட்டீங்க, இவ்வளோ விஷயம் பண்ணுறாங்க, திமுகவோட இதை வந்து வெளியில் கொண்டு வராங்கன்னு. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, திமுகவோட கட்டமைப்பு நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க நடுவில். அப்போ என்டிஏ கூட்டணியோட கட்டமைப்பு வந்து இன்னும் மேம்படுத்தணுமா?
அதாவது திமுகவோட கட்டமைப்பு நல்லா இருக்குன்னா கிட்டத்தட்ட 1967லேருந்து திமுக இங்கே ஆட்சியில் இருக்குது. கிட்டத்தட்ட 70 வருடங்களாக இங்கே ஆட்சியில் இருக்காங்க, சரிங்களா?
பூத்து வைஸ் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 68,000 பூத்து இருக்கு. இந்த 68,000 பூத்துலேயும் மினிமம் 10 பேர் வந்து சிறப்பானவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான். அதில் மாற்றே இல்லை, பொய் சொல்ல விரும்பல. பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 70-80% பூத்தை ஃபில் பண்ணிட்டோம். நாங்கள் ஃபில் பண்ணிட்டோம். காங்கிரஸ்க்கு அந்த இதுவே கிடையாது. திருமாவளவனுக்கு வந்து நாங்கள் பூத்தை போடுறோம் பூத்தை போடுறோம்னா அதெல்லாம் அவங்க கான்சன்ட்ரேட்டே பண்ணல. இங்கே இருக்க மிச்சம் இருக்க எந்த கட்சிக்குமே கிடையாது. அதிமுக, திமுக, அதற்கப்புறம் பூத்து அதிகமாக ஒரு ஆட்களை நியமித்திருக்கிறது பாஜக மட்டும்தான். ஸோ இந்த அடிப்படையான விஷயங்கள் அவங்கள்ட்ட ஒரு பலமாக இருக்கிறதுனால மேலில் என்ன கட்டளையிடுறாங்களோ அது கீழ்மட்டத்தில் கொண்டு போய் சீக்கிரம் எளிதாக சேர்க்குறாங்க. அவங்க மேலில் எவ்வளோ கொள்ளடிக்கிறாங்களோ அது கீழ்மட்டத்து வரையும் அந்த கொள்ளையில் பங்கு கொடுக்கறதுனால அவனும் இறங்கி கிரவுண்ட் வேலை பண்ணுறாங்க. நல்லா தெரிஞ்சு, நல்லா புரிஞ்சு, நான் சொல்கிற பாயிண்ட் புரிஞ்சுங்க. மேலே எவ்வளோ கொள்ளடிக்கிறாங்களோ அந்த கொள்ளையில் சில லட்சங்களோ சில கோடிகளோ கீழ்மட்டத்தில் கிளை வட்ட செயலாளர் வரைக்கும் வருது. வட்ட செயலாளர் வண்டுமுருகனுக்கு வரையும் அந்த பணம் வரப்ப அவர் தன்னுடைய வேலையாக இதை எடுத்து செய்கிறாங்க. இப்போ கூட பாருங்க, ஓரணியில் திரவரோன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் வீடு வீடாக போய் நாங்கள் உறுப்பினரை சேர்க்குறோன்றாங்க. என்ன பண்ணுறாங்க நீங்களே சொல்லுங்கள். வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறாங்க, நீங்கள் தான் 4 வருஷம் ஆட்சி, தமிழ்நாட்டில் 4.5 வருஷம் ஆண்டுட்டீங்களே, ரொம்ப சிறப்பான ஆட்சி கொடுத்துருக்கீங்களே, ஒட்டுமொத்த இந்தியாவிலே 28 மாநிலங்களில் தமிழ்நாட்டு தான் முதன்மை மாநிலன்ற மாதிரி கொண்டு வந்துட்டீங்களே, அப்புறம் எதுக்கு நீங்கள் வீடு வீடாக போய் ஆளை சேர்க்குறீங்க? 70 வருஷமாக இன்னும் ஆளையே சேர்த்துட்டு இருப்பீங்களா? இப்போ தான் உங்கள் ஆட்சியில் தேனும் பாலும் ஓடுதே, எதுக்கு போய் சேர்க்குறீங்க?
இப்போ அவங்களுக்கு பயம் வந்துருச்சா?
பயம் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் பயம்.
ம்
பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்த்தோன்னா பயத்துக்குள்ள பயம் வந்துருச்சு.
ம்
கட்டமைப்பு மாறுது, நிறைய மக்கள் வந்து இளைஞர்கள் மாறுறாங்க, நிறைய பேர் சிந்திக்கிறாங்க. வலைதளம் வரப்ப அவங்க நல்லது கெட்டது சிந்திக்கிறாங்க. ஒரு காலத்துல ஏவா என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேப்பா, நான் உதயசூரியன் தான் போடுவேன் அப்படின்னு ஒரு காலத்துல ஆட்கள் இருந்தாங்க. என்ன சொல்ல நான் கேட்க மாட்டேன்ப்பா, எம்ஜிஆர் தான்ப்பா, ரெட்டலை தான் போடுவேன். அந்த ஆட்கள் எல்லாம் இப்போ வருகின்ற தலைமுறை சிந்திக்கிறாங்க. அவங்க என்ன சிந்திக்கிறாங்க, இந்த ஆட்சி நமக்கு தேவையா, இந்த ஆட்சி நம்ம இடம் வந்து தமிழ்நாட்டிலே அதிகமாக கடன் வாங்கிய மாநிலமாக மாற்றி விட்டு 70 ஆண்டுகளில் நம்ம தமிழ்நாட்டுடைய கடன் வெறும் 5.5 லட்சம் இருந்துச்சு. இவங்க வந்து ஆட்சிக்கு 2021 25க்குள்ள மறுபடியும் இந்த 70 ஆண்டுகள் வாங்கின அதே கடன் அளவை இந்த அஞ்சு ஆட்சியில் அஞ்சு வருஷத்துல 5.5 லட்சம் கோடி கடனை வாங்கியிருக்காங்கன்னா, இந்த ஆட்சி நமக்கு தொடர்ந்து இருந்தால் தமிழ்நாட்டில் கடன் வாங்கும் மாநிலத்தை நோக்கி தான் நகரும் தவிர இந்த கடனை அடைப்பதற்காக எந்த ஒரு செயல் திட்டமும் இவங்கள்ட்ட இல்லைன்றதெல்லாம் மக்களிடம் கொண்டு போய் மக்களை புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ மக்கள் புரியிறப்ப என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஓட் பேங்க் உடையும். நான் முன்னாடி சொன்ன பதிவு திருப்பி நினைவூட்ட விரும்புகிறேன். பூத்து வயசு dmk aiadmk ஸ்ட்ராங்காக இருக்காங்க, மாற்று இல்லை. ஆனால் அந்த பூத்து வயசில் இருக்கிறவங்களுடைய ஓட் பேங்கை உடைக்கணும், நம்ம நலத்திட்டங்கள் மூலம் தான் உடைக்கணும். அப்போ கூட இவங்க என்ன பண்ணுறாங்க, போயிட்டு வீடு வீடாக போகிறாங்க, ஸ்டிக்கர் ஒட்டுறாங்க. ஸ்டிக்கர் ஒட்டி என்ன கேட்குறாங்க, அம்மா உங்களுக்கு 1000 ரூபா வந்துச்சா? வரலங்க. உங்கள் பேர் கொடுங்கம்மா, அடுத்த மாதத்துலேருந்து வரும். அம்மா நீங்கள் வந்து விடியல் பயணம் போகிறீங்களாம்மா பஸ்ஸில்? போகிறது இல்லைங்க. நீங்கள் நல்லா போங்க, அது பஸ் வருதான்னு தெரில, போங்க. அம்மா உங்களுக்கு வந்து தவப்புதல்வன் திட்டத்தில் உங்கள் வீட்டில் படித்த இளைஞர்கள் தான் 1000 ரூபா வருதாம்மா? இது எல்லாத்தையும் கேட்டுட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் நம்பரை வாங்கிக்கிறாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய யார் யாருக்கு ஜிபே இருக்கோ அந்த ஜிபே நம்பரை வாங்கிட்டு தான் நகர்றாங்க. அப்போ நாங்கள் என்ன நேரடியாக குற்றம் சாட்டுறோம், நீ ஓட்டு கேட்க தானே போகிற, உறுப்பினர் சேர்க்க தானே போகிற, எதுக்கு அவங்க ஃபோன் நம்பரும் அந்த ஃபோன் நம்பர் இப்போ நான் 4 பேர், இப்போ நாங்கள் 4 பேர் உறுப்பினர் சேர்க்கணும்னா 4 பேரை போடுவோம், அவங்களோட ஆதார் கார்டு போடுவோம். ஏன்னா நாங்கள் சேர்த்துருக்கோம், எங்களுடைய பாஜக சொல்கிறோம், அவங்க ஆதார் கார்டு போடுவோம். ப்ளஸ் அவங்களுடைய ஃபோன் நம்பர் வாங்குவோம். அந்த ஃபோன் நம்பரில் ஓடிபி வந்துருச்சா அப்படின்னு கன்ஃபார்ம், அவங்க ஃபோன் தானே கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாங்கிட்டு உறுப்பினர் சேர்க்க பண்ணுவோம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டுக்குள்ளே போயிட்டு இவங்க ஆல்ரெடி மெம்பராக இருக்கிறாங்க. நல்லா கேளுங்க, ஆல்ரெடி மெம்பராக இருக்கவங்களுக்கு புதுசாக நீங்கள் மெம்பராக ஆகல, புதுசாக மெம்பராக நீங்கள் போகிறப்ப எப்படி லிஸ்ட் எடுக்கிறாங்க? ஓட்டர் லிஸ்ட் அவங்களுக்கு வருது. லிஸ்ட் வரப்போ இந்தந்த தொகுதியில் இவ்வளோ வாக்காளர்கள் புதுசாக உருவாகியிருக்காங்க, அவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களும் தெரியல. இப்போ வந்து ஒரு காலத்தில் வந்து ஒரு குடும்பம் திமுகனா திமுகவே போடுவாங்க, ஒரு குடும்பம் பாஜகனா பாஜகவே போடுவாங்க.
ம்.
இப்போ அப்படி கிடையாது. அவன் நோக்கத்துக்கு ஒன்று ஒன்று போடுறான். அம்மா திமுக போடுறாங்க, அப்பா அதிமுக போடுறாங்க, புள்ள பாஜக போடுறாங்க, ஒருத்தர் விஜய் சின்ன பையனா இருந்தால் விஜய் போடுறான்னு போகிறான். இப்படி இருக்கப்ப அப்போ அங்கே போயிட்டு உங்கள் வீட்டில் யார்கிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது, யார்கிட்ட வந்து செல்ஃபோன் ஃபெசிலிட்டி இருக்குது, யார்கிட்ட வந்து ஓடிபி ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லி அந்த நம்பரை வாங்கிட்டு வந்து அதை நோட் பண்ணி தலைமைக்கு அமைச்ச சிஸ்டத்தில் ஏற்றி தேர்தல் சமயத்தில் திருமங்கலம் ஃபார்முலாவை திமுக பண்ண போகிறதா அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம எழுப்புறோம். இப்போ ஜிபே அனுப்பிச்சு விட்டா என்ன தெரியும் உங்களுக்கு? ஒரு 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா. இப்போ ஓட்டுக்கு 2000 3000 கொடுக்குறாங்க. எல்லாருக்கும் எந்தெந்த நம்பருக்கு கரெக்டாக ஓடிபி அங்கே போயிடுச்சு, இந்த நம்பருக்கு இவங்களுக்கு தான் கன்ஃபர்மேஷன், இவங்க நமக்கு ஓட்டு போடுவாங்கன்னு கன்ஃபார்ம் கிடைச்சவொன்னு ஜிபே அனுப்பிச்சு விட்டா முடிஞ்சு போச்சு. குடும்பத்தில் ஒரு ஜிபே ஒரு ஓடிபி வரக்கூடிய ஒரு செல்ஃபோன் ஆண்ட்ராய்டு ஃபோன் நம்பர் கிடைச்சா போதுமே. 5 ஓட்டு ஊதுனா 2000 கொடுத்தாங்கன்னா 1000 2 10,000 ரூபா ஜிபே அனுப்பிச்சா முடிஞ்சிச்சே. ஜிபே எவ்வளோ வேணா அனுப்பலாமா இல்லையா? அப்போ ஒரே நேரத்தில் சிஸ்டத்தை தேடி டக்கு டக்கு டக்குன்னு பணத்தை பட்டுவாடை பண்ணால் தேர்தல் கமிஷனில் எப்படி பிடிக்க முடியும்? நீங்கள் அதுக்கப்புறம் ஆமாங்க அமிச்சாங்க, நீங்கள் பிடிச்சோன்னே கேஸ் போட்டுக்கணும், தேர்தல் கமிஷன் போயிடும். தேர்தல் கமிஷன் என்ன சொல்லுவோம்? இப்போ எலெக்ஷன் நேரத்தில் தான் என் வேலை, எலெக்ஷனில் இந்த நேரம் ஜெயிச்சிட்டாங்க, அவர் ஜெயிச்சது வந்து ஜிபேல பணம் அமிச்சது ஜெயிச்சார், நீ குற்றம் சாட்டுறியா? கோர்ட்டில் போய் பார்த்துக்க. அது நடக்கும் நடக்கும் நடக்கும், அவங்க ஆட்சியே முடிஞ்சிடும். ஆட்சி முடிஞ்சு அடுத்த ஆட்சி வரப்போ ஆமாம் ஜிபே அமிச்சு தான் இவங்க பணத்தை செலவு பண்ணி தான் ஓட்டு வாங்கினாங்கன்னு இவங்க நீங்கள் சாட்சி சொல்லி என்ன பிரயோஜனம்? நான் சொல்கிற புரியுங்களா? என்ன இந்த லூப் போல திமுக எப்போதுமே வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வேலையே செய்யாது.
புரியுது புரியுது. ம்.
இந்த லூப் ஹோல் எங்கெங்கே இருக்கோ அந்த லூப் ஹோலை ப்ளே பண்ணுவாங்க. அந்த ப்ளே தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இவங்க. இவ்வளோ நாள் இப்போ நாலு வருஷம் தமிழ்நாட்டில் 4.5 வருஷம் ஆண்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 67லேருந்து ஆட்சி பிடிக்கிறாங்க. இதுவரையும் நேரடியாக போய் உறுப்பினர் சேர்த்துருக்காங்களா?
நடந்ததே இல்லை.
ஏன் இப்போ போகிறாங்க? ஒன்று பயம், ரெண்டாவது பணத்தை கொண்டு போய் சேர்க்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு நம்ம பணத்தை டிமானிட்டேஷன் முடிச்சிட்டோமா இல்லையா? நீங்கள் 2000 நோட்டு இருக்கா?
2000மும் இல்லை.
இல்லை, 500 நோட்டு தான், வெறும் 500 நோட்டு. அதுதான் சந்திரபாபு நாயுடு அன்றைக்கே சொன்னார், 500 நோட்டையும் காயினா கொடுங்கன்றார். காயினா கொடுத்துரு, காயினா கொடுத்தா அடுக்க முடியாதுல்ல, அவன் பதுக்க முடியாதுல்ல பணத்தை. அப்போ ஜிபேவா நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா அக்கௌண்டபிலிட்டியாக வரும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வேலைகளை பண்ணுறதுக்கு தான் இப்படி செய்கிறாங்க. தவிர உறுப்பினர் சேர்க்கின்றது ஒரு படம், உறுப்பினர் சேர்க்கின்ற போர்வையில் தேர்தல் வரப்ப அவங்களுக்கு ஜிபே மூலம் பணம் அனுப்புவதுதான் திமுகவுடைய பிரதான நோக்கம்.
ம். ஓகே சார், இப்போ நீங்கள் திமுக அதிமுக பற்றி பேசிட்டீங்க. இப்போ நம்ம சீமானுக்கு வருவோம். சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு மாநாடு நடத்தினார். இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளை வச்சு இந்த மாநாடு நடத்தியிருக்காரு. அவங்க குரலாக நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதில் முக்கியமாக அவர் சொன்னது என்னென்னா, ஆடு மாடுகளுக்கு வந்து ஓட்டுரிமை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சமூக வலைதளங்களில் பெரிய விமர்சனமாகவும் மீம்ஸாகவும் வந்துக்கிட்டு இருக்குது. சீமான் வந்து என்ன மாதிரியான ஒரு அரசியலை முன்னெடுக்கிறார் இதில்?
அண்ணன் வந்து இது எப்படி பதில் சொல்கிறது எனக்கு தெரியல.
இந்த ஆடு மாடுகளை வைத்து நான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்துவேன் அப்படின்னு சொல்கிறத ஒட்டுமொத்த ஊடகங்கள் கவனத்துக்கு உள்ளாகுது. ஏன்னா இப்போ வந்து அவருக்கு வந்து இம்மிடியட்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சம் தேவைப்படுது. ஏன்னா அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் தனிச்சு நிற்க போகிறேன்னு சொல்லிட்டார். நான் அதிமுகவுக்குள்ளே வரமாட்டேன், தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரமாட்டேன், வேறு எந்த கட்சிகளுக்கு போக மாட்டேன், 234 தொகுதி என் வேட்பாளர் நிற்பேன், தனிச்சு நிற்கிறேன்னு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டார்.
ம்
ரெண்டாவது, அவருக்கு சப்போர்ட்டிவான சேனல் இல்லை. முன்னாடி தமிழன் டிவி கலைக்கோட்டி உதயம் வச்சிருந்தார், உங்களுக்கு தெரியும். அவர் கூட ஆர்கே நகரில் எங்கேயோ வேட்பாளர் நிறுத்தினாங்க, அதோடு உங்களுக்கு சங்காத்தமே வேணான்ட்டு அவர் விலகியே போயிட்டார்.
ம் தெரியும்.
இப்போ வந்து நாம் தமிழர் கட்சிக்குன்னு சப்போர்ட் பண்ணுற மாதிரி டிவிகள் இல்லை. ஆனால் பெரிய ஸ்ட்ராங் வார் ரூம் அவங்கள்ட்ட இருக்குது, ஒத்துக்கிறேன் நான்.
ம்
அவங்கள்ட்ட ஒரு வார் ரூம் இருக்குது. ஆனால் என்ன பண்ணாலும் உடனே அதை எடுத்து கட் பண்ணி உடனே பேஸ்ட் பண்ணி உடனே அதை வந்து வலைதளத்தில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வார் ரூம் வச்சிருக்காங்க. அதனால ஒரு டிவி ஆரம்பிக்கணுன்ற எண்ணமும் அவங்கள்ட்ட கிடையாது. அப்போ இன்றைக்கு வந்து பாஜக அதிமுக கூட்டணி மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்காக இருக்குது. எடப்பாடி வந்து நடைப்பயணம்னு மக்களிடம் சென்றுட்டு இருக்கார். இந்த சைடு திமுக வந்து கிரவுண்ட் இவ்வளோ நாள் ஆட்சியில் இருந்தாலும் கிரவுண்டுக்கு அவங்க தெருக்கு வராங்க. ஓரணியில் திரள்வோம், மக்களை காப்போம், எல்லாரும் எல்லாருக்கும் ஒரு திட்டத்தை போட்டு அவங்களும் ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. விஜய் வந்து வரான்றாரு, வராமையே ஒரு மிகப்பெரிய ஒரு பூமை கிளப்புறார், வராமையே ஒரு பூமை கிளப்பிட்டு இருக்காரு. ஏன்னா அவருடைய இப்போ சினிமா புகழின் வெளிச்சம், சரிங்களா?
ம் உண்மைதான்.
அப்போ இந்த ஒரு கடுமையான சூழ்நிலை அவருக்கான ஒரு வெளிச்சம் தேவைப்படுறப்ப நான் இதே மாதிரி ஒரு திமுக நடத்துகிற ஒரு பொதுக்கூட்டம் மாதிரியோ, தேசிய ஜனநாயக கூட்டம் நடத்துகிற ஒரு பொதுக்கூட்டம் மாதிரியோ, விஜய் நடத்துகிற ஒரு பொதுக்கூட்டம் மாதிரி நடத்தினால் மக்கள் மனதில் கொண்டு போய் சேர முடியாது. அப்போ புதுசாக ஒரு சிந்தனை சிந்திக்கிறார் அவர். அந்த புது சிந்தனை தான் யாருமே சிந்திக்காத ஒரு சிந்தனை. ஆடு மாடை வச்சு நாங்கள் மீட்டிங் போடுவோம். அவர் சொல்கிற வாழ்வியலில் ஒத்துக்கொள்ள ஒரு விஷயங்கள் சில இருக்குது. என்ன, கண்டிப்பாக விவசாயிகளை நம்ம போட்டுறணும். நீங்கள் சாஃப்ட்வேரில் வேலை செஞ்சு சாஃப்ட்வேரில் இருக்கணும்னா நீங்கள் வந்து சோறில் கை வைக்கணும், சோறு இருந்தால் தான் உனக்கு சாப்பிட்டாங்க வேறு இருக்கும், சாஃப்ட்வேர் இருக்குன்னு கூட சொன்னார். அது ஏற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கி வந்து உணவு ஒன்று பிரதானமாக வேணும், அதில் மாற்று இல்லை. அதே மாதிரி தான் அவர் வந்து மேய்ச்சல் நிலங்களில் இருக்கக்கூடிய ஆடு மாடுகள்லாம் நமக்கு வேணும், நம்ம நண்பர்கள் அவங்களும் நம்ம இருந்தால் தான் நம்ம ஃபர்தராக நம்ப முடியும், அடுத்த கட்டத்தை நகர முடியும்னு அவர் நினைக்கிறாரு, மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். அப்போ நான் என்ன கேள்வி அண்ணனுக்கு முன்வைக்கிறேன், இப்போ ஆடு மாடுகளை பாதுகாக்கணும் அப்படின்னு அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாரா? சரி, அப்படியே கோரிக்கை வைக்கிறதா கூட வச்சுப்போம். அதுக்கு எதுக்கு எல்லா ஆடு மாடுகளையும் கொண்டு வந்து நிப்பாட்டணும்? ஆடு மாடுகள் நீங்கள் பேசுறது பேசுமா? ஆமாம், சீமான் அண்ணா நல்லா பேசுகிறாரு. மாடு சொல்லுமா? மாடுமா அண்ணா வா அப்படின்னு சொல்லுமா? ஆடு மே ஆ ஆ அப்படின்னு சொல்லுமா? என்ன சிந்தனைன்னு இது புரியல. ஆடு மாடுகளுக்கு வந்து நல்லது செய்யுங்க அப்படின்னா என்ன சொல்லணும்? இப்போ வந்து கால்நடை பூங்கான்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் வந்து ஆத்தூரில் பெருசாக அமைச்சார்.
ம்
பல்லாயிரக்கணக்கான கால்நடைகளுக்கு வந்து அங்கே வந்து சிகிச்சை அளிக்கிறதுக்கும் அதுக்கான ஆராய்ச்சி படிப்பதற்கான மிகப்பெரிய ஒரு கால்நடை பூங்கா அமைச்சு எடப்பாடி அமைச்சு செலவு பண்ணி திறக்கிற நேரத்தில் ஆட்சி போயிடுச்சு. இப்போ தான் ஸ்டாலின் அவர்கள் வந்து எடப்பாடி சொல்லி சொல்லி இப்போ தான் திறந்தார்.
ம்
இந்த மாதிரி ஒரு கால்நடை சம்பந்தமான நீங்கள் பூங்காக்கள் அமைக்கலாம். கால்நடைக்கு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் சொல்கிறாங்களே, வெட்டினரி ஹாஸ்பிட்டல் சொல்கிறாங்களே, கால்நடைக்கான மருத்துவம், இதை வந்து அதிகமாக எங்கெங்கே கால்நடைகள் இருக்கோ அங்கே அமைக்கணும்னு இந்த மாதிரி கோரிக்கைகளை நீங்கள் வச்சு அரசாங்கத்திட்ட அதுக்கு ஒரு நாங்கள் போராட்ட களத்தை முன்னெடுத்து நாங்கள் ஆடு மாடுகளுக்காகட்டும் இவங்களுக்கு வந்து சிகிச்சை அளிக்கிறதுக்கு ஒன்று வேணும் அப்படின்ற மாதிரி நிறைய வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ஸ் வேணும், நிறைய வெட்டினரி டாக்டர்ஸ் வேணும், தடுப்பூசிகள் அதிகமாக வேணும், நோயில் வந்து நிறைய ஆடு மாடுகள் இறக்குது, கோழிகள் இறக்குது, அதற்கான இதை வந்து அரசாங்கம் முன்னெடுக்கணும்.
ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் கர்நாடகாவில் தெருநாய்களுக்கென்று மதிய உணவு திட்டம்னு ஒரு திட்டமே கொண்டு வராங்க. கர்நாடகாவில் ஒரு ஃபண்டை ரைஸ் பண்ணி மதிய உணவு திட்டம் வரோம். அதே இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தெருநாயின் மூலம் கடி வாங்குற மாநிலத்தில் இரண்டாவது மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. அதுக்கு என்ன வல்லுநர்கள் சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் மக்கள் நிறைய மக்கள் வந்து சாப்பாடை வேஸ்ட் பண்ணுறாங்க.
ம்.
அருமையான ஒரு கருத்தை முன் வச்சிருக்காங்க. வீட்டில் இருக்க நாய்கள் வந்து நீங்கள் சாப்பிட்ட மிச்ச உணவை சாப்பிட்டு அது வீட்டு உள்ளே இருந்திருக்கு, வெளியே வரதில்ல. தெருநாய்கள் அதிகரிக்கான காரணம் தமிழக மக்கள் வந்து நிறைய பேர் சாப்பிட்டு வேஸ்டேஜ் அதிகமாக இருக்குது. அந்த வேஸ்டேஜ் எங்கே போகிறது? குப்பை குளத்துக்கு போகிறப்ப அந்த குப்பை குளத்திற்கு இருக்கிறத சாப்பிட்டு நாய்கள் உயிர் வாழ்கிறது. அதனால தான் இங்கே தெருநாய் வந்து அதிகமாக இருக்குது. அதை கூட முதலமைச்சர் சொல்லியிருந்தாங்க, வெறும் 133 தெருநாய்களுக்கு ஊசி போடுறதுக்கு 20 கோடியா அப்படின்னு ஒரு கேள்வி நேற்று வந்துச்சு. நேற்று திமுக ஒருத்தர் கேட்டிருந்தார். அப்புறம் அவங்க விளக்கம் கொடுத்தாங்க, இல்லைங்க அது வந்து ரேபியஸ் தடுப்பூசி போடுறதுக்கு வாங்குறதுக்கு கருத்தடை செஞ்சதுக்கு அதை பிடிச்சி இதை பிடிச்சி தாங்க 20 கோடி கார்பரேஷன் செலவு பண்ணி ஒரு கதை சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு தெரியல. அப்போ ஆடு மாடு நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுகிற அந்த மாநாட்டை ஆடு மாடுகள்கிட்டே சொல்லுவேன்னு சொல்றது எனக்கு வியப்பாகவும் இருக்கும், நகைச்சுவையாக தான் இருக்காது எனக்கு தெரிஞ்ச வரையும். ஆனால் அவங்க என்ன சிந்தனையில் செஞ்சாங்கன்னு நம்ம அதுக்கு கோடிட்டு பாட்ட விரும்பலை. ஆனால் அண்ணன் வந்து சீமான் அண்ணன் வந்து அன்னைக்கு என்ன கோரிக்கையை முன் வச்சிருக்கணும்னா, தமிழ்நாட்டில் இத்தனை கால்நடைகள் இருக்கிறது, இதுக்கு வந்து ஏற்கனவே வந்து இது நான் வந்து ஜெயலலிதா அம்மையாவை நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா அவங்க ஒரு புது ஸ்கீம் கொண்டு வந்தாங்க, அதுதான் திமுக வந்து தடுத்தது, வேணுமே தடுத்து மடிக்கணினி ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. படிக்கிற குழந்தைங்களாம் லேப்டாப் கொடுத்து இப்போ இருக்கிற நிலையில இன்டர்நெட் டிஜிட்டல் வேர்ல்டில் அவங்க நுழைய நினச்சாங்க. இவங்க வந்து முதல்ல ஸ்டாப் பண்ணாங்க. மகளிர்லாம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து போக்குவரத்தை சார்ந்து இல்லாமல் சுயமாக போகணும்னு சொல்லிட்டு இலவச ஸ்கூட்டி திட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க.
ம்.
வேணுமே இந்த கவர்மெண்ட் வந்து ஸ்டாப் பண்ணுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நீங்கள் மீன் கொடுப்பதை விட மீன் கொடுக்க கற்றுக்கொள்கின்ற ஜப்பானிய பழமொழிக்கு ஏற்ப ஒரு ஒரு மாவட்டத்திலையும் எந்தெந்த விவசாயி கஷ்டப்படுறானோ அந்த விவசாயிகளுக்கு குறிப்பிட்ட ஒரு லோனை கொடுத்து ஆட்டையும் கொடுத்தாங்க, மாட்டையும் கொடுத்தாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. நாங்கள் வந்து கலப்பை மக்கள் இயக்கம் மூலம் நானும் இந்த கலப்பை மக்களுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் PT Selvakumar இணைந்து இந்த கஜா புயலப்ப பட்டுக்கோட்டையில் கிட்டத்தட்ட GV Prakash நடிகரை வைத்து 101 பசு மாடுகளை கொடுத்தோம். அதே வந்து தஞ்சாவூருக்கும் திருச்சிக்கும் நடுவில் இருக்க வள்ளத்தில் வைரமுத்தை வைத்து 1001 ஆடுகளை கொடுத்தோம். நான் கூட எங்களை அவர் கேட்டேன், என்னென்ன ஆடு மாடுலாம் ஏன்னா கொடுக்குறீங்க அப்படின்னா, அந்த புயலில் அவருடைய ஒட்டுமொத்த வாழ்வாதாரமும் அழிஞ்சு போயிடுச்சு. அவங்க வீடு அடிச்சுட்டு போயிடுச்சு, கால்நடைகள் அடிச்சுட்டு போயிடுச்சு, எல்லாமே அந்த இதில் வந்து செத்து போயிடுச்சு. இப்போ திருப்பி போய் நீ 5000 ரூபாய் பணம் கொடுத்தா ஒரு ஒரு வாரம் தான் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஒரு மாட்டை கொடுத்தா பால் பீச்சு பொழிச்சுப்பாங்க, ஒரு ஆட்டை கொடுத்தா அது ரெண்டாக்குவாங்க, கடையில் விற்பாங்க. அது வளர்க்குறப்ப அவங்க ஆட்டோமேட்டிக்காக நிரந்தர வருமானம் வருன்ற அது கான்செப்ட். அதுதான் ஜெயலலிதா அம்மா அன்னைக்கு செஞ்சாங்க.
அந்த மாதிரி அந்த திட்டத்தை திமுக அரசாங்கம் கொண்டு வரணும். நீங்கள் போராட்டத்தை முன் வச்சு நம்ம வரவேற்போம்.
ம்.
இல்லை இவ்வளோ கால்நடைகள் இருக்குது தமிழ்நாட்டில், ஆனால் வெட்டினரி டாக்டர்ஸ் இவ்வளோ தான் இருக்கிறாங்க, இவ்வளோ ஆடுகள் இருக்குது, இவ்வளோ மாடுகள் இருக்குது, இவ்வளோ கோழிகள் இருக்குது, இவ்வளோ பெரிய நம்ம கட்டமைப்பு கால்நடை சம்மந்தமாக நம்ம இருந்தாலும் மேய்ச்சல் நிலம் இங்கே கம்மியாக இருக்குது. மேய்ச்சல் நிலத்தை நீங்கள் அதிகப்படுத்தணும். ஏன்னா இப்போ தான் நம்ம வீடை கட்டிக்கிட்டே வந்துடுறோமே. இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறோம், போய் ஊட்டி கொடைக்கானல் எங்கெங்கே காடு கிட்டே இருக்கோ காட்டிலேருந்து ஒரு 1-3 கிலோமீட்டர் தள்ளி தான் குடியிருப்பு இருக்கணும்னு ஒரு ரூல் இருக்குது, கமர்ஷியல்ஸ் ஏரியா இருக்கணும்னு. ஆனால் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் அங்கேயே போய் ஒரு ரிசார்ட்டை கட்டிக்கிறாங்க. ரிசார்ட்டை கட்டிட்டு என்ன சொல்கிறாங்க, ரிசார்ட்டை கட்டணுன்னா அங்கே இருக்க வேலையாளில் போய் அங்கே ஒரு குடிசையை போட்டு வேலைக்கு ஆட்கள் இருக்கிறோம், அங்கே விவசாயம் பார்க்குறப்ப சிறுத்தை இருக்க இடத்துலையும் யானை வர வழித்தடத்துலையும் மற்ற மிருகங்கள் வாழ்கிற வழித்தடத்தில் நீங்கள் ரிசார்ட்டை கட்டிட்டு சிறுத்தை வந்துருச்சு, புலி வந்துருச்சு, யானை வந்துருச்சு இங்கே, அதனால் நாங்கள் வந்து அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டால் இது ஒரு வியப்பாக இருக்கா இல்லையா? இப்போ சில ரிசார்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு ஆய்வு சொல்லுதுன்னா, அவங்க ஒரு காட்டு உள்ள ரிசார்ட்டை கட்டிட்டு ஒரு யானையை வந்து யானை கூட்டத்தை தொடர்ந்து அந்த டூரிஸ்ட் காட்டுறதுக்காக அங்கே வந்து ஒரு பெரிய தண்ணி தொட்டி அமைத்து அங்கே வந்து வெல்லம் கரும்பு இதெல்லாம் காமிச்சோன்னா யானைக்கு அந்த பசி மூட கொண்டு வராங்க. இந்த இடத்து இந்த டைம் போனால் இந்த இடத்துல நமக்கு தண்ணியும் கிடைக்கும், இந்த இடத்துக்கு போகிறப்ப நமக்கு வெல்லம் கிடைக்கும், கரும்பு கிடைக்கும், சாப்பாடுக்கான உணவுப் பொருள் கிடைக்கணும்னு மைண்ட் செட்டப்பை யானைக்கு உருவாக்கி வச்ச உடனே டூரிஸ்டில் இருக்கவங்க எல்லாம் மாடி மேலே நின்றுட்டு அந்த கோபுரத்தின் உச்சியிலிருந்து பார்க்குறப்ப அந்த யானை அங்கேருந்து வருது, அந்த இடத்துல தண்ணி கிடைக்குது, இவங்க வைக்கிற உணவை சாப்பிட்டு போகிறோம்னா டூரிஸ்ட்க்கு அது இன்கம் ஆகுது. ஆனால் தன்னுடைய வாழ்வியலை அது ஒரு இயற்கையான தன் வாழ்வியலை இருக்குது.
உண்மைதான். ம்.
குரங்குகளுக்கு நீங்கள் உணவளிக்காதுன்னு சில பேர் போட்டிருப்பாங்க. குரங்குகளுக்கு ஏன் உணவளிக்காதீங்க போடுறாங்க அப்படின்னா, குரங்கு வந்து தனக்கான உணவை அதுவே தேடி தான் சாப்பிடணும். நீங்கள் ரொம்ப சோம்பேறித்தனமாக பண்ணீங்கன்னா அதுக்கு நம்ம உணவை தேடணுன்ற அதோடைய எதற்காக நம்ம உருவாக்கப்பட்டோம், எதற்காக நம்ம பிறந்தோன்றது அடிப்படை தன்மை அது இழந்துரும். நீங்க உணவளிக்கணும்னு நம்ம சொல்றோம், ஏதோ ஒரு நாள்ல போய் உணவளிக்கிறது டெய்லி அதுக்கு சொகுசா வாழைப்பழம் பிஸ்கெட்டு, அவர் ஆஞ்சநேயர் அவதாரம் வாழைப்பழம் பிஸ்கெட் கொடுக்க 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 அதில் வந்து உணவை தேடி போகிற அந்த கண்டென்ட்டை விட்டே விலகி போயிடும். அதே மாதிரி தான் அங்கே காட்டில் இருக்க யானைகளுக்கு சொல்கிறேன், அதுதான் தேடி வழித்தடைக்கு போகணும், அதுதான் தேடி இடைக்கடலில் பிடிக்கணும், அதுதான் தேடி உணவை தயார் பண்ணணும், அதுதான் நீர்நிலைகள் தேடி போய் தண்ணி குடிக்கணும். இப்படி தான் இருந்துச்சு. நம்ம அங்கே ரிசார்ட்டை கட்டிட்டு பண்ணுறோமே, இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை அண்ணன் ஏற்படுத்தினாலும் நம்ம வரவேற்போம். அப்போ அதிகமான டாக்டர்ஸ் வேணும் வெட்டினரிக்கு, அதிகமாக வெட்டினரி ஹாஸ்பிட்டல்ஸ் வேணும், அதிகமாக ஆடு மாடுகள் வளர்ப்பதற்கான சந்தையுடைய இது அதிகப்படுத்தணும்.
ம்.
இப்போ ஒரு விவசாயி வந்து தன்னுடைய வீட்டில் ஒரு பிரச்சனை உடனடியே காசு வேணும்னா அவன் கோல்டு இல்லைன்னா அவன் என்ன பண்ணுறான், மாட்டை எடுத்து போய் விற்கிறான். அவன் அந்த நேரத்துக்கு அவனுக்கு பணம் வேணும், ஆட்டை எடுத்து போய் விற்கிறான். அந்த இதெல்லாம் முறைப்படுத்தணும். பேங்க் லோன்ஸ் வந்து விவசாயிகளுக்கு வந்து ஆடு மாடுகளுக்கு லோனுடைய ஃபண்டிங்கை அதிகப்படுத்தணும், இன்னும் வட்டி கம்மியாக தரணும். எப்படி விவசாயிகளுக்கும் நெசவாளருக்கு இலவச மின்சாரம் தரமோ அதை வேறு ஆடு மாடு யார் யார் வந்து வைத்து பிழைப்பு நடத்துகிறார்களோ அவர்களாம் இலவசமாக என்னென்ன இந்த அரசாங்கம் தர முடியுமோ இதெல்லாம் தரணும்னு ஒரு கோரிக்கை மனுவோடு வைத்து ஒரு போராட்ட களத்தை முன் வச்சா அதை அரசாங்கம் காதுகிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். இதை விட்டுட்டு ஒரு ஒரு மாவட்ட செயலரை கூப்பிட்டு, ஏய் நீ உன்னோட டார்கெட் 100 பசுமாடு கூப்பிட்டு வந்துரு, நீ உன்னோட காகல மாடு கொண்டு வந்துரு, நீ வந்து ஆட்டை கொண்டு வந்துரு, எல்லாத்தையும் கொண்டு வந்து நிப்பாட்டி இருந்தாங்க, அதுக்கிட்ட பேசணும் அப்படின்றது எனக்கு என்னமோ அது ஒரு சிரிப்பின் உச்சமாக தான் தெரியுது.